உழவன் வாடிக்கையாளர் மற்றும் உழவர்களுக்கு வணக்கம். என்ன வழக்கமாக விவசாய கருவிகளோட மட்டும் வருவா, இன்றைக்கி என்ன காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி தராசெல்லாம் வச்சுருக்கானேன்னு பயப்படாதீங்க. ஒன்றும் இல்லை, ஏற்கனவே போட்ட வீடியோ கொஞ்சம் விளக்கமாக கொடுக்கணுன்றதான் இந்த தராசை வாடகைக்கு வாங்கிட்டு கடன் வாங்கிட்டு இப்படி கொண்டாந்து வச்சுருக்கோம். சரி, இன்றைக்கி என்ன தகவல்னா, உழவன் அக்ரோ ஏஜென்சியில் நம்ம பேட்டரி ஸ்ப்ரே நார்மலாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் லித்தியம் விலை குறைவாக உள்ள ஒரு பேட்டரியும் நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அதை வந்து கொஞ்சம் செயல் விளக்கமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற பேட்டரி இதுதான், சரிங்களா? இதில் 12+12ம்பாங்க, 12 வோல்ட்டு 12 ஆம்பியர் பேட்டரி. இதோட எடை பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6300 வருதுங்களா? இது வந்து நார்மலாக நம்ம ரெகுலராக எல்லோரும் யூஸ் பண்ணுற பேட்ரி, சரிங்களா? இது வந்து இதோட பேட்ரி உள்ளே இருக்கிற பார்ட்டு. இது வந்து நம்ம பேட்டரிங்கிறப்ப கொஞ்சம் வெயிட்டு கூட இருக்கும். இது ஸ்பேர் வர்ற பேட்ரி நம்மளது 3-3.5 கிலோ வருதுங்களா? இதுதான் இதில் வர்றது. இப்போ அட்வான்ஸ் மாடல் என்னென்னா, இந்த நம்ம பவர் டெக் பிராண்டில் இந்தியா பிராண்டு லித்தியம் பேட்டரி போட்டு நம்ம கொடுக்குறோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3900, கிட்டத்தட்ட 2.5 கிலோ வெயிட் வந்து நம்ம குறையுது. 2.5 கிலோ வெயிட்டுங்கிறது சர்வசாதாரணமாக நம்ம தரையில் நடக்கும்போது ரொம்ப எளிதாக இருக்கலாம். இதே உழவர்கள் வந்து அந்த மருந்தோட சேத்துல நடக்கும்போது மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு அந்த வெயிட்டை தூக்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்காக தான் நம்ம உழவன் அக்ரோவில் இந்த எடை குறைவான பேட்டரியை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த பேட்டரியும் பார்த்தீங்கன்னா இது எடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது 900 இதான் வெயிட்டு. இது 3.5 கிலோ, கிட்டத்தட்ட 2.5 கிலோ வெயிட்டு வந்து உங்களுக்கு எடை குறையுது. இது மட்டும் இல்லாமல் நார்மலாக தான் இந்த எடை குறைவாக இந்த லித்தியம் பேட்டரி ஸ்ப்ரே எல்லாம் மார்க்கெட்டில் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன புதுசாக வந்து இதில் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறதுனால ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம உழவன் அக்ரோவில் கொடுக்குற பேட்டரி வந்து India make battery, China make battery கிடையாது. கம்பல்சரி இந்தியா மேக் பேட்டரி. அதேமாதிரி 6 மந்த்ஸ் வேரண்டி எல்லாமே மாதிரி தான், 6 மாதம் வேரண்டி. அது மட்டும் இல்லாமல் அது ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 12+12ங்கிறதுக்கும் 12+14ங்கிறதுக்கும் நம்மளது வந்து கட்டாயம் 100 ரூபா ரேட்டு கூட தான். ஆனால் இந்தியா மேக் பேட்டரிங்கிறப்ப அந்த டேங்கோட குவான்டிட்டி அடிக்க சார் நார்மலாக 12+10ங்கிறதோ 12+12ங்கிற பேட்டரியோட நார்மல் சைனா பேட்டரிக்கும் இந்தியா பேட்டரிக்கும் அந்த டேங்கோட எண்ணிக்கை வந்து கூடுதலாக இருக்கும். நம்மளது ஒன் டைம் நார்மலாக சார்ஜ் பண்ணிங்கன்னா குறைச்சாலும் 35 டேங்க் அடிக்கும். இதில் என்ன அடுத்தடுத்த ஸ்டேஜ் 50 கேன்லேருந்து 80 கேன் அடிக்கிற வரையும் நம்மள்ட்ட பேட்டரி இருக்குது. நார்மல் பேட்டரியும் நம்மள்ட்ட இருக்குது. தொடர்ந்து ஆதரவளித்து வரும். இதில் ஏதாவது டவுட்டுனாலும் நீங்கள் வழக்கம் போல் யூடியூப் சேனல் இருக்குது. நம்ம இன்னும் இந்த நிறைய வீடியோ அதில் போட்டுட்ருக்கோம். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எதுவும் உடனே உங்களுக்கு தகவல் வர்றதுக்கு அந்த பெல்லை கிளிக் பண்ணி வச்சுங்க. வேறு எதுவும் டவுட்னாலும் உங்களுக்கு நம்பர் தரோம், அதில் கால் பண்ணுங்கள். சர்வீஸு ஸ்பேரு நம்ம எப்போதுமே பண்ணிகிட்ருக்கோம் பேட்டரி ஸ்ப்ரேயரை பொறுத்த வரையும். எப்போதும் போல் உழவன் அக்ரோ ஏஜென்சி, பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் Baby Talkies road, Thiruvarur. Contact number 9600553834. தொடர்ந்து ஆதரவளித்து வரும் உழவன் வாடிக்கையாளர் மற்றும் அனைத்து உழவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.